நீண்ட நாட்களாக ஆவலோடு காத்திருந்த, எதிர்பார்த்திருந்த நம் பாதுகாவலர் மறை சாட்சி புனித செபஸ்தியாருடைய பங்கு சமூக விழாவை அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பாசமான சகோதர சகோதரிகளை, நாம் நீண்ட நாட்களாக ஆவலோடு காத்திருந்த, எதிர்பார்த்திருந்த நம் பாதுகாவலர் மறை சாட்சி புனித செபஸ்தியாருடைய பங்கு சமூக விழாவை பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு திருக்கொடியேற்றத்தோடு தொடங்கி இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வரை மிகச் சிறப்பாக கொண்டாடி மகிழ இருக்கின்றோம். இந்த விழாவிலே நாம் அனைவரும் ஒரே கடவுளின் அன்பு பிள்ளைகளாய், ஏழைகளில் ஏழைகளுக்காய், ஏழைகளின் திரு அவை என்ற கருப்பொருளிலே பத்து நாட்களையும் சிந்தித்து தியானித்து இறை ஆசிரை பெற்றுச் செல்ல இருக்கிறோம். இந்த நாட்கள் இறை அருளையும் இறை ஆசிரையும் பெற்றுத் தருகின்ற உன்னதமான நாட்கள். பாரம்பரியமிக்க இறை நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் வளர்ந்த, காலூன்றி வேரூன்றி நிற்கக்கூடிய, எப்பொழுதுமே புனித செபஸ்தியாருடைய பாதையிலே ஆண்டவருக்கு சான்று பகருகின்ற மக்கள் வாழுகின்ற இந்த மாடத்தட்டுவிளை பங்கு சமூகத்திலே இந்த பங்கு சமூக விழா என்பது எல்லா மக்களுக்கும் உள்ளத்தை கொள்ளை கொள்ளு கொள்ளுகின்ற, உள்ளத்திலே எழுச்சியையும் இறை நம்பிக்கையையும் ஏற்படுத்துகின்ற உன்னதமான அனுபவம். எனவே இந்த பத்து விழா நாட்களிலும் பங்கு இறைமக்களும் இன்னும் திருப்பயணிகளாக இன்னும் பங்கிலே வாழுகின்ற மக்களின் உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் எல்லாரையும் அழைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எம் பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய விழா பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பிரிவினை நீக்கி ஒற்றுமை வளர்க்கும் குடும்பமே திரு அவை என்கிற கருப்பொருளிலே சரியாக மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலையும் புகழ் மாலையும், அதைத் தொடர்ந்து ஆறு முப்பது மணிக்கு மேதகு ஆயர் வின்சென்ட் மார் பவுலோஸ் மார்த்தாண்டம் மறை மாவட்டத்தினுடைய ஆயர் தலைமையிலே திருக்கொடியேற்றி கோட்டாறு மறை மாவட்டத்தினுடைய குருகுல முதல்வர் பேரருட்தந்தை ஜான் ரூஃபஸ் அவர்களுடைய முன்னிலையிலே இந்த திருக்கொடியேற்ற நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. திருக்கொடியேற்ற நிகழ்வினை தொடர்ந்து சரியாக ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு திருப்பலியும், திருப்பலியிலே கோட்டாறு மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேரருட்தந்தை ஜான் ரூஃபஸ் அவர்கள் தலைமையிலே மார்த்தாண்டம் மறைமாவட்ட மேதகு ஆயர் அவர்கள் மறையுரையாற்ற பல்வேறு அருட்பணியாளர்கள் பங்கேற்று முதல் நாள் புனித செபஸ்தியாருடைய திருக்கொடியேற்ற பெருவிழா திருப்பலியானது பெரும் மகிழ்ச்சியோடும் பெரும் விமரிசையாகவும் நடைபெறும். அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒன்று முதல் ஐம்பது அன்பியங்கள் வரை உள்ள அன்பிய ஒருங்கிணையங்களின் ஆண்டு விழா பொதுக்கூட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அன்று காலையிலே சரியாக ஆறு மணிக்கு மாடத்திட்டுவிளை பங்கு சமூகத்திலே பணியாற்றி நினைவில் வாழுகின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் பங்கிற்கு நிலம் தானம் கொடுத்தவர்களுக்காக வேண்டி ஜெபிக்கப்படும். அவர்களை நினைந்து அவர்களுடைய கல்லறைகளும் மந்திரிக்கப்படும். இரண்டாவது நாள் சமூக கூட்டு பொறுப்புணர்வில் பங்கேற்று மகிழும் திரு அவை என்று சிறப்பிக்கின்றோம். இரண்டாம் நாள் திருவிழா பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலையிலே நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலையும் புகழ் மாலையும், அதைத் தொடர்ந்து அருட்தந்தை சேவியர் புரூஸ் அவர்களுடைய தலைமையில திருப்பலியும், அருட்தந்தை ரொமேரிக் ததேயுஸ் அவர்களுடைய தலைமையிலே மறையுரையும் நடைபெறும். அன்று திருப்பலி முடிந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு அனைத்து பக்த சபைகள், இயக்கங்கள், சங்கங்கள் ஒருங்கிணைந்த ஆண்டு விழா பொதுக்கூட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும்.
நம் பாதுகாவலர் விழாவின் மூன்றாம் திருவிழா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. அன்று நாவை அடக்கி நற்கனி கொடுக்க தூண்டும் திரு அவை என்கிற மைய சிந்தனையின் அடிப்படையிலே அன்றைய விழாவை சிறப்பிக்கின்றோம். விழாவிற்கு புலியூர்குறிச்சி புனித தேவசகாயம் திருத்தல அதிபர் அருட்தந்தை ஏசுரத்தினம் அவர்கள் திருப்பலியை தலைமையேற்று சிறப்பிக்கிறார்கள். பொன்மலை தியான மையத்தினுடைய இயக்குனர் தந்தை அருட்தந்தை மரிய வின்சென்ட் அவர்கள் மறையுரை ஆற்ற இருக்கிறார்கள். அன்றைய திருப்பலியை புனித செபஸ்தியார் மறைக்கல்வி கழகத்தினர் சிறப்பிப்பார்கள். அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு மிக சிறப்பான விதத்திலே நற்கருணை பவனி, நற்கருணை ஆசீர் நடைபெற இருக்கிறது. அன்றைய நற்கருணை கொண்டாட்டத்தை, நற்கருணை பவனியை அருட்தந்தை கலிஸ்டஸ் மாத்திரவிளை பங்குத்தந்தை அவர்கள், அருட்தந்தை வின்சோ மேல்புறம் பங்குத்தந்தை அவர்கள், அருட்தந்தை காட்வின் சவுந்தரராஜ் மணலி பங்குத்தந்தை அவர்கள் இணைந்து இந்த நற்கருணை கொண்டாட்டத்தை வழிநடத்துவார்கள். அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு மறைக்கல்வி கழக பொதுக்கூட்டமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு மறைக்கல்வி கழக பொதுக்கூட்ட நிகழ்வுகளும் மறைக்கல்வி பிள்ளைகளுடைய கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பான விதத்திலே நடைபெறும். நான்காம் திருவிழா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு திங்கட்கிழமை நடைபெறுகிறது. அன்று ஏழைகளின் குரலுக்கு கனிவுடன் செவிமடுக்கும் திரு அவை என்கிற கருப்பொருளிலே சிந்திக்கிறோம். அன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும் தொடர்ந்து அருட்தந்தை ஜெயபாலன் கப்பியறை பங்குத்தந்தை அவர்கள் திருப்பலியை தலைமையேற்று ஜெபிப்பார்கள். சகாயநகர் பங்குத்தந்தை மரிய ஆண்ட்ரோ கால்வின் அவர்கள் அருளுரை ஆற்றுவார்கள். அன்றைய தினம் மண்ணின் மைந்தர்கள் அருட்தந்தையர்கள் சிறப்பிக்கிறார்கள்.
அருட்பணி டொமினிக் சாவியோ, தாளாளர் சுங்கான்கடை தாதியர் கல்லூரி, அருட்தந்தை எக்கர்மன்ஸ் மைக்கேல், பங்குத்தந்தை துண்டத்து விளை, அருட்தந்தை தீஸ்மாஸ் ஆகியோர் இணைந்து ஜெபிப்பார்கள். அன்றைய திருப்பலியை சிறப்பிப்பவர்கள் மரியாயின் சேனையினர். இரவு எட்டு முப்பது மணிக்கு பொதுக்கூட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். நம் பாதுகாவலர் விழாவின் ஐந்தாம் நாள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. அன்று தியாகத்தின் விழாவாக அன்பின் அம்புகளால் காயங்களை குணமாக்கும் புனித செபஸ்தியார் என்கிற கருப்பொருளின் அடிப்படையிலே விழாவை சிறப்பிக்கிறோம். அன்று பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய பெயர் கொண்ட விண்ணக பிறப்பு விழா. அன்று காலையிலே சரியாக ஆறு மணிக்கு காரங்காடு மறைவட்ட முதன்மை பணியாளர் பேரருட்தந்தை சகாய ஜஸ்டஸ் அவர்களுடைய தலைமையிலே திருப்பலியும், குழித்துறை மறைமாவட்ட அனைத்து பணிக்குழுக்களின் ஒருங்கிணைப்பாளர் பேரருட்தந்தை மார்டின் அவர்களுடைய மறைவுரையும் நடைபெறும். இந்த திருப்பலியை திருக்குடும்ப திரு இயக்கத்தினர் சிறப்பிப்பார்கள். அன்று மாலையிலே நோய்களை குணமாக்கி நம்பிக்கை ஊட்டும் புனித செபஸ்தியார் என்கிற மைய சிந்தனையின் அடிப்படையிலே திருப்பலியை சிறப்பிக்கின்றோம். அன்று மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். நட்டாலம் புனித தேவசகாயம் திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை பால் ரிச்சர்ட் ஜோசப் அவர்கள் தலைமையில திருப்பலியும், கல்குறிச்சி பங்கு அருட்தந்தை ஜார்ஜ் பொன்னையா அவர்களுடைய தலைமையிலே மறையுரையும் நடைபெறும். அன்றைய திருப்பலியை சிறார் பணிக்குழுவினர் சிறப்பிப்பார்கள். திருப்பலி முடிந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு பொதுக்கூட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறும். பாதுகாவலர் விழாவின் ஆறாம் திருவிழா இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை நடைபெறுகிறது.
அன்று காலை பத்து முப்பது மணிக்கு நோயாளர் மற்றும் மூத்தோருக்கான சிறப்பு திருப்பலியானது நடைபெறுகிறது. அன்று மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும் தொடர்ந்து திருப்பலியும் படைப்பின் புலம்பலை கேட்டு பதிலளிக்கும் திரு அவை என்கிற கருப்பொருளின் அடிப்படையிலே நடைபெறும். அன்று மாலை ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். அன்றைய திருப்பலியை அருட்தந்தை தீஸ்மாஸ் அவர்கள் மண்ணின் மைந்தர் தலைமை ஏற்று நடத்துவார்கள். முள்ளங்கனாவிளை பங்குத்தந்தை அருட்தந்தை ஆண்ட்ரூஸ் அவர்கள் அருளுரை ஆற்றுவார்கள். ஆறாம் நாள் திருப்பலியை இளைஞர் இயக்க ஆண்கள், இளைஞர் இயக்க பெண்கள், இளம் கிறிஸ்தவ மாணாக்கர் இயக்கத்தினர் இணைந்து சிறப்பிப்பார்கள். அன்று திருப்பலி முடிந்து பொதுக்கூட்டமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். பாதுகாவலரின் ஏழாம் நாள் திருவிழா இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை நடைபெறுகிறது. அன்று மைய சிந்தனை ஏழைகள் வாழ்வை மேம்படுத்தி வளமாக்கும் திரு அவை என்று சிந்திக்கின்றோம். அன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும், அதைத் தொடர்ந்து குழித்துறை மறைமாவட்ட நிதி பரிபாலகர் பேரருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களுடைய தலைமையிலே திருப்பலியும், இயேசுவை காண்போம் நற்செய்தி மையத்தினுடைய இயக்குனர் தந்தை அருட்தந்தை ரஃபேல் அவர்களுடைய மறையுரையும் நடைபெறும். அன்றைய தினத்தை சிறப்பிப்பவர்கள் நம்முடைய பங்கில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்கள். அன்று இரவு ஒன்பது மணிக்கு தேர்ப்பவனியும் நடைபெறும். எட்டாவது நாள் விழாவானது இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. அன்று காலையிலே பகிர்வின் விழாவாக பகிரும் பணிகளில் பசி ஆற்றும் திரு அவை என்று சிறப்பிக்கின்றோம். அன்று குழித்துறை மறைமாவட்ட திருமண நீதிமன்ற ஆயர் பதிலாள் பேரருட்தந்தை ஆரோக்கிய ஜோஸ் அவர்களுடைய தலைமையிலே காலை ஆறு மணிக்கு திருப்பலியும், மார்னிங் ஸ்டார் தொழில்நுட்ப கல்லூரி தாளாளர் அருட்தந்தை சேகர் மைக்கேல் அவருடைய மறையுரையும் நடைபெறும். காலை பத்து மணிக்கு வில்லுக்குறி வட்டார மனிதநேய கூட்டமைப்பு பொதுக்கூட்டமும், காலை பதினொரு மணிக்கு சிறப்பான மாபெரும் பகிர்வின் சமபந்தி விருந்தும் நடைபெறும். இந்த பகிர்வின் சமபந்தி விருந்தினை கத்தோலிக்க சங்கத்தினர் பொறுப்பேற்று சிறப்பிப்பார்கள். அன்று மாலையிலே ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலை நடைபெறுகிறது. அன்றைய வழிபாட்டினுடைய மைய சிந்தனை குரலற்றோரின் குரலாய் ஒலிப்பதே திரு அவை என்று சிந்திக்கின்றோம். அன்றைய திருப்பலியை தலைமையேற்று ஜெபிப்பவர்கள் நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய குழித்துறை மறைமாவட்டத்தினுடைய ஆயர் ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்கள். அன்றைய திருப்பலியிலே முரசங்கோடு பங்கு தந்தை அமலதாஸ் அவர்களும் சுவாமியார்மடம் பங்கு தந்தை அருட்தந்தை ராயப்பர் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று ஜெபிப்பார்கள். அன்றைய திருப்பலியை வில்லுக்குறி புனித ஞானப்பிரகாசியார் ஆலய பங்கு இறைமக்கள் திரளாக வருகை தந்து சிறப்பிப்பார்கள். அன்றும் இரவு எட்டு மணிக்கு தேர்ப்பவனி நடைபெறும். பாதுகாவலருடைய ஒன்பதாம் திருவிழா சிறப்பு நிகழ்வுகள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை நடைபெறுகிறது. அன்று காலையிலே முதல் திருவிருந்து பெறுகின்ற பிள்ளைகளுக்கான திருப்பலி காலை ஆறு மணிக்கு தொடங்கும். அன்றைய மைய சிந்தனை இயேசுவுடன் நடக்கும் முதற் பயணம் நற்கருணை என்று சிந்திக்கின்றோம். அன்றைய திருப்பலியை குழித்துறை மறைமாவட்டத்தினுடைய முதன்மை செயலர் பேரருட் தந்தை அந்தோணிமுத்து அவர்கள் தலைமையேற்று ஜெபிப்பார்கள். புனித சவேரியார் பல்நோக்கு மருத்துவமனை இயக்குனர் தந்தை அருட்தந்தை சார்லஸ் விஜு அவர்கள் அருளுரை வழங்கி திருப்பலியை சிறப்பிப்பார்கள். அன்றைய திருப்பலியை சிறப்பிப்பவர்கள் முதல் திருவிருந்து பெறுகின்ற சிறார்கள். அன்று மாலையிலே சரியாக ஆறு மணிக்கு ஜெபமாலை புகழ் மாலையும், தொடர்ந்து சிறப்பு மாலை ஆராதனையும் நடைபெறும். அன்றைய மாலை ஆராதனையின் மைய சிந்தனை தீமையின் அம்புகளை அமைதியால் வென்ற புனிதர் செபஸ்தியார் என்று சிந்திக்கின்றோம். பாதுகாவலருடைய விழாவின் சிறப்பு மாலை ஆராதனையை தலைமையேற்று அருட்தந்தை பெஞ்சமின் போஸ்கோ கண்டன்விளை பங்குத்தந்தை சிறப்பிப்பார்கள். கன்னியாகுமரி பங்கு தந்தை அருட்தந்தை உபால்ட் அவர்கள் சிறப்பான ஒரு மறையுரை நிகழ்த்த இருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினர்களாக அருட்தந்தை அந்தோணிமுத்து, இணை பங்கு தந்தை தக்கலை, அருட்தந்தை மைக்கேல் அலோசியஸ் வெள்ளிக்கோடு பங்கு தந்தை, இன்னும் பல அருட்தந்தையர்கள் வருகை தந்து அன்றைய தினத்தை மாலை ஆராதனையை சிறப்பிப்பார்கள். அன்றைய தினத்தை வழிபாட்டை சிறப்பிப்பவர்கள் நம்முடைய பங்கிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பணித்திட்ட குழுக்கள், புனித செபஸ்தியார் பங்கு வளர்ச்சி நிறுவனம், சென்ட் செபஸ்தியான் நிதி லிமிடெட், புனித செபஸ்தியார் கல்வி மற்றும் மேம்பாட்டு அறக்கட்டளை. அன்று இரவு ஒன்பது மணிக்கு நம் பாதுகாவலருடைய சிறப்பு தேர்ப்பவனி, சிறப்பு தவில் மற்றும் விழா தொடர்பான சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். பாதுகாவலர் விழாவின் உன்னதமான மகிழ்ச்சிகரமான நாள் நிறைவு நாள், பத்தாம் திருவிழா. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை பாதுகாவலருடைய பெருவிழா சிறப்பு நிகழ்வுகளெல்லாம் நடைபெற இருக்கிறது. அன்று காலை சரியாக ஐந்து முப்பது மணிக்கு திருவிழா ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெறும். சோதனைகள் பல சூழ்ந்தாலும் வீழாத நமது புனித செபஸ்தியார் என்று சிந்திக்கிறோம். அந்த திருப்பலியை நமது மண்ணின் மைந்தர் முளகுமூடு மறை வட்டத்தினுடைய முதன்மை தந்தை பேரருட்தந்தை டேவிட் மைக்கேல் அவர்கள் தலைமையேற்று ஜெபிப்பார்கள். வெட்டுவன்னி புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை பேரருட்தந்தை சகாயதாஸ் அவர்கள் அருளுரை ஆற்றுவார்கள். அருட்தந்தை பெஞ்சமின் இன்னும் பல அருட்தந்தையர்கள் இணைந்து ஜெபிப்பார்கள்.
திருப்பலியை சிறப்பிப்பவர்கள் பங்கு மேய்ப்பு பணி பேரவை மற்றும் பாடகர் குழுவினர். அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பாதுகாவலரின் ஆடம்பர பெருவிழா கூட்டு திருப்பலியானது நடைபெறும். உயிர் துறந்தும் நம்பிக்கை துறக்காத நமது புனித செபஸ்தியார் என்கிற மைய சிந்தனையின் அடிப்படையிலே வழிபாட்டை சிறப்பிக்கிறோம். நம் பாதுகாவலருடைய பெருவிழா திருப்பலியை குழித்துறை மறைமாவட்ட முதன்மை அருட்தந்தை பேரருட்தந்தை சேவியர் பெனடிக்ட் அவர்கள் தலைமை ஏற்று ஜெபிப்பார்கள். ஆரல்வாய்மொழி மறைவட்டத்தினுடைய முதன்மை தந்தை பேரருட்பணி ராஜாமணி அவர்கள் அருளுரை ஆற்றி சிறப்பிப்பார்கள். அருட்தந்தை ஜாக்சன், அருட்தந்தை ஸ்தனிஸ்லாஸ் ஆகியோர் இணைந்து ஜெபிப்பார்கள். அன்றைய திருப்பலியை பங்கு இறைமக்கள், திருவழிபாட்டு குழுவினர் இணைந்து சிறப்பிப்பார்கள். பிற்பகல் இரண்டு மணிக்கு சிறப்பு தேர்ப்பவனி, சிறப்பு தவில் நடைபெறும். அன்று இரவு எட்டு மணிக்கு மாடத்தட்டுவிளை பங்கில் கண் தானம் செய்தவர்களின் குடும்பத்தினருக்கு பாராட்டு வழங்குதல், திருவிழா நன்கொடையாளர்கள் மற்றும் சிறப்பு குழுக்களின் பொறுப்பாளர்களை கௌரவித்தல் போன்ற சிறப்பு நிகழ்வுகள் நடைபெறும். இரவு எட்டு முப்பது மணியளவிலே மாடத்தட்டுவிளை வெளியூர் வெளிநாடு வாழ் மக்கள் வழங்குகின்ற சிறப்பு கலை நிகழ்ச்சியும் நடைபெறும். அன்புக்குரியவர்களே, நம் பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய விழா நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொள்ளுகின்ற, இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்றுத் தருகின்ற ஒரு விழா. இந்த விழாவிலே நம்பிக்கையோடு அவரை நாடி வந்து ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய நோய்கள் நீங்கி நலம் பெற முடியும். நம்முடைய தேவைகளை எல்லாம் கேட்டு பெற முடியும். வாழ்விலே வருகின்ற கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். சாதி சமயங்களை தாண்டி எல்லா மக்களும் இந்த திருத்தலத்திற்கு, இந்த இடத்திற்கு வருகை தந்து மக்கள் எல்லா நோய்களிலிருந்தும் குணம் பெற்று செல்லுகிறார்கள். எனவே எல்லா இறைமக்களையும் எல்லா பாகுபாடுகளையும் கடந்து, சாதி, சமயம், இனம், மொழிகளை கடந்து பாதுகாவலர் புனித செபஸ்தியாருடைய விழாவிற்கு வருகை தந்து இறை ஆசிரை பெற்றுச் செல்ல உங்கள் எல்லாரையும் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கின்றேன். பாதுகாவலரான புனித செபஸ்தியாருடைய இந்த விழாவிற்கு அக்கம் பக்கத்த அக்கம் பக்கத்தார், உற்றார், உறவினர், இன்னும் சுற்றி வாழுகின்ற எல்லா மக்களும் வருகை தந்து புனித செபஸ்தியார் வழியாக நிறைவான பலன்களையும் கொடைகளையும் இறை ஆசிரியையும் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கடவுள் உங்கள் எல்லாரையும் பாதுகாவலரான புனித செபஸ்தியார் வழியில் ஆசீர்வதித்து நிறைவான பலன்களையும் கொடைகளையும் கொடுப்பாராக. நன்றி.